வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Technologies. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய அவங்களுடைய நியூ டெவலப்மெண்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், லீடிங் யூரோப்பியன் லக்ஸரி ஆட்டோமேட்டிவ் அவங்க வந்து Tata டெக்னாலஜிஸை வந்து டெக்னிக்கல் சர்வீசஸுக்காக அவங்க என்கேஜ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மைல் ஸ்டோனை பார்க்குறாங்க. அதே மாதிரி Asian airlines, leading Asian airlines வந்து அவங்க வந்து ஃபுல்லி இன்டகிரேட்டட் ஏர்கிராஃப்ட் டாக்கிங் சிஸ்டத்துக்காக Tata டெக்னாலஜிஸோட பார்ட்னர் பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக குளோபல் சிஇவி ஓஎம், சிஇவின்னு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் ஓஇஎம் வந்து அவங்க வந்து Tata டெக்னாலஜிஸோட என்கேஜ் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காகனாக்கா இன்ஜினியரிங் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கேஜ் பண்ணியிருக்கிறாங்க. Then leading North American global automotive tier one suppliers அவங்களும் வந்து பார்த்தோம்னா கிரிட்டிக்கல் இன்ஜினியரிங் சப்போர்ட்டுக்காக Tata டெக்னாலஜிஸோட டைப் பண்ணியிருக்கிறாங்க. Then leading global automotive contract manufacturers வந்து அவங்க வந்து multi layer multi plant S A P S four இம்ப்ளிமெண்டேஷன்ஸுக்காக Tata டெக்னாலஜிஸோட type பண்ணியிருக்கிறாங்க. வால்வோ கார்ஸும் வந்து இவங்களோட ஒரு strategic suppliers for product engineering, embedded softwares இதுக்கெல்லாம் வந்து இவங்க வந்து Tata டெக்னாலஜிஸோட டைப் பண்ணியிருக்கிறாங்க. தென் Tata Technologies அண்ட் எமர்சன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு strategic partnership to co development integrated testing and validation of solution for the next gen mobility இதுக்கெல்லாம் வந்து இவங்க எமர்சன்ஸோட சேர்ந்து இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்க வந்து ஒரு strategic wins and new developments அப்படின்னு சொல்லிட்டு இந்த கியூ ஒன் குவார்டருக்கு உண்டான இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டை அறுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல இது வந்து எழுநூத்தி இருபத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ட்ரெண்ட்லைனுடைய பிஏ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. ஈவன் ஃபிராக்ஷன்ல இருந்தா கூட வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட் தான். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் லீட் எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு ஹை வால்.
ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் குவார்டர்லி செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இவங்க வந்து ரெவன்யூ ஃபோர்காஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னாக்க கியூ டூக்கு வந்து ஒரு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் வந்து டென் பர்சன்ட் வந்து கியூ டூக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவன்யூ ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இபிஎஸ் பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் நாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மியா இருக்கு. இவன் இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாலு புள்ளி ரெண்டு, நாலு புள்ளி ஏழு, நாலு புள்ளி ரெண்டு அப்படின்னு அந்த வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறாங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன், அது பதினாறு புள்ளி ஒம்போதுன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட. ஸோ இப்போ இங்கே ஃப்ராக்ஷன் கூட நமக்கு வந்து பாயிண்ட் டூ அப்படிங்கிறத வந்து ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷனாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை பாயிண்ட் டூ இது இன்க்ரிமெண்டல் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மேலே வந்து ஒரு வீக் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதல் எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் இதெல்லாம் பீட் பண்ணி கொண்டு போனால்தான் நமக்கு வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் இந்த குவார்டருக்கு, அதாவது ஜூன் குவார்டருக்கு இப்போ வரைக்கும் எந்த சேஞ்சஸும் கொடுக்கல. அவங்களுடைய ஹோல்டிங்ல ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய சேஞ்சஸ் தான் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எண்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி எண்பத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் எழுநூற்றி முப்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கு. ஆல்மோஸ்ட் நாலுன்னு வச்சுக்கலாம். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம இங்கே ரேஷியோ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை ரெசிஸ்டன்ஸாக நம்ம யூகிக்கிறது என்னன்னாக்கா ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு நார்மல் கண்டிஷன்ல. அதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இவங்களுடைய கெப்பாசிட்டி, இந்த இவங்களுடைய டிமாண்டு இதெல்லாமே நிறைய இருக்கு, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து அதையும் தாண்டி உடச்சு போவாங்க, பட் நார்மலாக நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து மேலே சப்சிக்வெண்ட்டாக இப்போ இந்த fair price current price ratio base பண்ணியே இவன் ஃபோர் கிட்டக்க வந்துட்டான். ஃபோரை உடச்சு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்கையோ இல்லாட்டி ஃபைவ் கிட்டக்கையோ four point five or five கிட்டக்க நாலு புள்ளி அஞ்சு அஞ்சுக்குள்ள போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க eight hundred to nine hundred அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சப்போஸ் கீழே வந்து சப்போர்ட் அடிக்கிறான் அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க சப்போர்ட் அடிக்கிறான்னு சொன்னா கூட நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு அந்த ரேஞ்சை நம்ம வந்து இந்த இடத்துல இருந்தே நம்ம வந்து ஒரு சீல் நம்ம பார்த்துக்க முடியும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகுதோ, ஸ்டாக்னேட் ஆகுதோ, அப்போ கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். Already P E and P B expensive வேல்யூஷன்ங்கிறத பார்த்துருக்குறோம்.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்குள்ள வரும். இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினேழு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற மூணு புள்ளி தொண்ணூறோட கம்பேர் பண்ணும்போது இது கூட தான் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது பைசா கூட தான் இருக்கு. ஃப்ராக்ஷனையே இவங்க வந்து ஒரு கூட இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்கன்னா இது ஒரு நல்ல முப்பது பைசாங்கிறது ஒரு சிக்னிஃபிகண்டா கூட தான் இருக்கு. அப்படி இந்த மாதிரியான சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு வீக் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதே சமயத்துல கியூ ஒன் அண்ட் ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு, அஞ்சு பைசா கூட இருக்கு ஆவரேஜ். இந்த மாதிரியான சூழல் இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே வந்து ஆல்ரெடி எடுத்திருக்கக்கூடிய லோ பாயிண்ட்டை வந்து பிரேக் பண்ணுவானா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்கு உட்பட்டது தான். அதே சமயத்துல கியூ ஒன்னும் ஆவரேஜும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கிறதுனால மேல ஹை பாயிண்ட்டை வந்து பிரேக் பண்ணுவானா அதுவும் நமக்கு சந்தேகம் தான். இப்ப ஹையும் பிரேக் பண்றது சந்தேகம், லோவையும் பிரேக் பண்றது சந்தேகம் அப்படின்னு சொன்னாக்க ரேஞ்ச் பவுண்ட்ல சைட்வேஸ் மூவ்மெண்ட் நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எப்படிங்கிறத நம்ம சார்ட்ல பார்ப்போம். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதை ஆவரேஜ் ஆவரேஜ் எடுத்து அதை சப்சிக்வெண்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தா இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து முன்னூத்தி அறுபத்தி ஏழுங்கிறத பிரைஸ் ரேஞ்சு. ஆனா இப்ப இவன் இதை காட்டிலும் ரெண்டு மடங்கு கூட தான் இருக்கிறான். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்றோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது ஆர் ஒன்ல இருந்து ஆர் த்ரீ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். மேல சப்போஸ் ஆர் த்ரீயை உடைச்சு போனான்னாக்க அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கீழே ஆர் ஒன்னை பிரேக் பண்ணினான்னா, கீழே பிரேக் பண்ணான்னா ஒரு சப்போர்ட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஆர் ஒன் அப்படிங்கிறது ஐநூத்தி பதினாறுல இருந்து ஐநூத்தி இருபத்தி ஒன்னு. சப்போஸ் ஆர் ஒன்னு கீழே கட் பண்ணான்னாக்க அடுத்த சப்போர்ட் லெவல்ங்கிறது நானூத்தி இருபத்தி ஆறுல இருந்து நானூத்தி முப்பது. ஆர் ஒன் ஐநூத்தி பதினாறுல இருந்து ஐநூத்தி இருபத்தி ஒன்னு. ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி பத்தொன்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தி நாலு. ஆர் டூ எழுநூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து எழுநூத்தி நாற்பது. ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் எண்ணூத்தி அறுபத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி எழுபது. ஆர் த்ரீ ஆயிரத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி பதினாலு. ஆர் த்ரீயை மேல உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணு. இது வந்து ஒரு ப்ராடரா நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சு. இப்ப இந்த குவார்டருக்கு இவன் எந்த ரேஞ்சில் பிஹேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். இவன் ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்க்கும்போது இவன் mid point to mid point வந்து சப்போர்ட் அதை வந்து இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறான். இங்க பார்த்தோம்னா இதுவும் ஒரு mid point, R three R ஃபோரோட மிட் பாயிண்ட் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி நாற்பது அந்த ரேஞ்சு.
அங்கிருந்து இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்து கீழே வந்து ஆர் டூ ஆர் ஒன்னுடைய மிட் பாயிண்டான அறுநூத்தி பத்தொன்பது அறுநூத்தி இருபத்தி நாலுங்கிற ரேஞ்சில் திருப்பி ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். சப்போர்ட் எடுத்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான். அப்ப இவன் mid point to mid point தான் இவன் ட்ரேட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய ரேஞ்ச் பவுண்டுங்கிறது இந்த ரெண்டு மிட் பாயிண்ட்டுக்கு நடுவுல தான் இருக்கும். எதுக்கு? ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்டான அறுநூத்தி பத்தொன்பதுல இருந்து அறுநூத்தி இருபத்தி நாலு, ஆர் டூ ஆர் த்ரீ ஆன மிட் பாயிண்ட்டுக்கானது எண்ணூத்தி அறுபத்தி நாலுல இருந்து எண்ணூத்தி இருபத்தி நாலு. அப்ப இவன் வந்து mid point to mid point தான் ட்ரேட் ஆகிற பிஹேவியர் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே அடுத்து ஆக்சுவல் குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கான வர்ற வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்ப இவன் மிட் பாயிண்ட் இந்த சைடு ஆர் டூ உடைச்சான்னா இந்த ரேஞ்சுக்குள்ள இப்படி சுத்த ஆரம்பிக்கலாம்ங்கிறதும் ஒரு யூகம்தான். ஸோ இப்போ இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா ஸ்ட்ரென்த்தான மேலே இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆர் த்ரீயை பிரேக் பண்ணான்னா நமக்கு அடுத்து மார்க் பண்ணியிருக்கக்கூடிய பாயிண்டான ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சு டு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே சமயத்துல கீழே வந்து ரிசல்ட் புவர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்னை பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா நானூத்தி இருபத்தி ஆறு டு நானூத்தி முப்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த இது ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ரேஞ்சு தான் நம்ம வந்து இந்த mid point to mid point ரேஞ்சுக்குள்ள தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.